வணக்கம். ஸோ நாங்கள் அக்ஷரா ஜனனி வந்து ஸ்பீக்கிங் ஆக்டிவிட்டியில் 10 மதிப்பெண் வாங்கிட்டோம். அதனால இப்போ விரிவாக்க செயல்பாடுக்காக எங்களுக்கு பிடித்த தலைப்பு பற்றி நாங்கள் பேச போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பேச போகிற தலைப்பு பார்த்தோன்னா, தேசமாய் நிதியாய் தெய்வமாய் வாழும் பெண்ணே நீ எப்படி போற்றப்படுகிறாய் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு பேச போகிறோம். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்தே வேண்டுமம்மா இப்படிலாம் சொல்கிறாங்க. இதை செய்கிறாங்களா இல்லையான்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மருத்துவமனையில் ஒரு பெண் குழந்தை பிறந்தா தன் தாய்க்கிட்டேயோ தந்தைக்கிட்டேயோ கொடுக்குறப்போ அந்த மருத்துவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்திருக்காமா அப்படின்னு சொல்லி தான் தராரு. அப்போது ஒரு பெண்ணை வந்து மகாலட்சுமியாக கருதுறாங்களா இல்லையா, தெய்வம் அளவுக்கு வழிபடுறாங்களா இல்லையான்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அறிவியல் தான் முதல் இடத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அறிவியல் சார்ந்த மனிதர்கள் பற்றி நமக்கு தெரிஞ்சு தான் ஆகணும். இப்போது ஏவுகணை ஆண் இல்லை ஏவுகணை பெண், அதாவது மிசைல் மேன் இல்லை மிசைல் உமன் ஆஃப் இந்தியா யாருன்னு பார்த்தா நமக்கு தெரியணும். இப்போ மிசைல் மேன் ஆஃப் இந்தியா யாருன்னு பார்த்தா அப்துல் கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மிசைல் உமன் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அது வந்து டெஸ்ஸி தாமஸ் அப்படின்னு ஒருத்தவங்க தான். இப்போ நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நிலவுக்கு சென்ற ஃபஸ்ட்டு ஆண் யாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதாவது நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் இதுவே நிலவுக்கு சென்ற ஃபஸ்ட்டு பெண் யார் அப்படின்னு நமக்கு தெரியதும் இல்லை. அது வந்து கிறிஸ்டினா கோச் அப்படின்னு ஒருவங்க தான். அவங்க வந்து 328 நாள்கள் விண்வெளியில் இருந்தாங்க. அதுவும் நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ நம்ம அது தெரியறதும் இல்லை, அது தவிர நம்ம தெரிஞ்சுக்க கஷ்டமும் படுறதில்லை. நம்ம இதெல்லாம் வந்து நம்ம தான் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பள்ளிகள் இல்லாமல் இது சொல்லியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்போவுமே வந்து ஆண்கள் மேலே மட்டும்தான் வந்து எம்ஃபசைஸே பண்ணுறாங்க.
வெளிநாட்டில் ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி, அதாவது ஒரு குழந்தையோட பாலனத்தை வெளிப்படுத்துதலுக்கு வந்து ஒரு பெரிய விழாவே கருதுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மருத்துவர் குழந்தை வயிற்றுல இருக்கிறப்பவே அதை ஆணா பெண்ணான்றதை வந்து கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ஆனால் இது இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த காலத்திலே வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறப்போ ஆண் கருவாக இருந்தால் மட்டும் தக்க வச்சுக்கிட்டு பெண் கருவாக இருந்தால் அழிச்சிடுறாங்க. ஏன்னு பார்த்தா பெண்கள்னா ஒரு குடும்பத்தின் சுமையாக கருதப்படுது. ஏன்னா அந்த காலத்தில் வரதட்சணைலாம் இருந்ததுனால பெண்கள் வந்து சுமையாக கருதப்பட்டாங்க. ஆனால் ஆண்கள் வந்து அடுத்த வாரிசு, அடுத்த தலைமுறைக்கும் நம்மளோட சொத்தெல்லாம் வந்து பாதுகாத்து வைக்கிறதுனால ஆண்களை வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்மளோட முந்தையர்கள் வந்து மறந்துட்டாங்க. என்னதுன்னா ஆண்களால் மட்டுமே வந்து ஒரு குழந்தை பிறக்க முடியாது, ஒரு பெண்களால் மட்டும்தான் பிறக்க முடியும். பெண்கள் தான் அடுத்த வாரிசு நம்மளுக்கு தர முடியுன்றதே மறந்துட்டாங்க. ஸோ இந்த காலத்துலேயாவது நம்ம இதெல்லாம் வந்து விட்டுட்டு ஆணும் பெண்ணும் சமன்றதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும்.
வீடு வேலை சமநிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனால் வீட்லேயும் வேலை செஞ்சு குழந்தைகளை வளர்த்துட்டு வேலைக்கும் சென்று சம்பாதிக்க முடியும். அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து இப்போ வீட்டில் கல்யாணம் செஞ்சுட்டு ஒரு குழந்தைய பெற்றுட்டு அப்புறம் வேலைக்கும் செஞ்சானா எல்லோரும் வந்து அவனை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி என்ன பாரு, அவன் குழந்தைய வச்சுட்டு அவன் வேலைக்கும் வந்து நல்லா வேலை பார்க்குறான் அப்படின்னு. இதுவே வந்து ஒரு பெண் வந்து கல்யாணம் செஞ்சப்பறம் வேலைக்கு வந்தால் இவ என்ன இந்த மாதிரி வேலைக்கு வரா, அவள் வந்து வீட்டு வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறா, அவள் வந்து குழந்தைய வளர்க்குறது தான் அவளோட முக்கியமான வேலை, அதனால் வேலைக்கு வரக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறோம். இப்படி பார்க்குறதே நம்மளுக்கு தப்பு தான்.
இப்போ நீ பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பில் வந்து நம்மளுக்கு ஒரு இயல் ஃபுல்லாகவே வந்து பெண்கள் பற்றி தான் இருந்தது. அதில் பெண்களுக்கு வந்து கல்வி கொடுக்கறது ஏன் முக்கியம், எப்படி வேலை செய்கிறது ஏன் முக்கியம், அதை பற்றிலாம் பேசணும். இவ்வளோத்தையும் கற்றுட்டு நம்ம இதை வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம பண்ணலைன்னா நம்ம படித்ததுக்கு யூஸே கிடையாது. அதனால வந்து படித்து மட்டும் போகாமல் நம்ம இதை வந்து நம்ம அப்ளையும் பண்ணணும். அதாவது ஒரு பெண்களை பார்த்தா வேலையும் செய்ய முடியும், வீட்லையும் இருக்க முடியும் அப்படின்னும் பார்க்கணும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதனை படைத்த பெண்கள். நம்ம இந்தியாவிலே வந்து சாதனை படைத்த பெண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கல்பனா சாவ்லா, ஔவையார், முதுமை பெண்டிர், ஜான்சி ராணி, அன்னை தெரசா போன்ற பல பேர் இருக்காங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு துறையில் வந்து சாதனை படைச்சிருக்காங்க. இப்போ நம்ம மருத்துவத்துறையில் பார்த்தோன்னா அன்னை தெரசா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து எந்த எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலுமே அன்பும் பாசத்தையும் வச்சு ஏழைகளுக்கு கூட இலவச மருத்துவம்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அரசியல் துறையிலன்னு பார்த்தோன்னா வந்து நம்ம இந்திரா காந்தி, ஜெயலலிதா இவங்கெல்லாம் பார்த்தோன்னா முதல் பெண் முதலமைச்சர் மற்றும் பிரதமராக இருந்திருக்காங்க. இவங்க தான் வந்து சிறப்பாக தன்னோட வேலையை செஞ்சுருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இலக்கண இலக்கிய சான்றுகள் இதில் பார்த்தோன்னா ஔவையார், காரைக்கால் அம்மையார், முதுமை பெண்டிர் இவங்கெல்லாம் வந்து தன்னோட ஞானத்தை உலகுக்கே வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தனக்கு தேவையான விஷயங்கள்லாம் நல்லபடியாக செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அவங்களோட அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம விடுதலை காலங்கள். விடுதலை காலங்கள் ராணி அபாக்கா சௌட்டா, ஜான்சி ராணி இவங்கெல்லாம் தன் நாட்டை காப்பாற்றணுன்றதுக்காக உயிர் தியாகத்தை செஞ்சுருக்காங்க. ஸோ பெண் தானே அப்படின்றதெல்லாம் தாழ்வாக எண்ணாமல் பெண்களும் செஞ்சுருக்காங்கப்பா அப்படின்றத பெருமையாகவும் சொல்லாமல் ஆணும் பெண்ணும் சமம் தான் அப்படின்றத வந்து நினச்சிக்கோங்க. ஸோ எப்பவுமே வந்து ஆண் தான் மேலே பெண் தான் கீழே அப்படின்றதெல்லாம் இல்லாமல் ஆணும் பெண்ணும் சமம், நம்மளுக்கு இரண்டு கண்கள் ஆணும் பெண்ணும் தான் அப்படின்றத வந்து நினச்சிக்கணும்.
ஸோ இறுதியாக நம்ம வந்து பெண்கள் தான் வந்து தாய், அவங்க தான் மகாலட்சுமி அப்படிலாம் சொல்கிறோமே தவிர நம்மளோட செயல்களில் அது வந்து தெரியறதே இல்லை. நம்ம எப்போவுமே ஆண்களையும் பெண்களையும் ஈக்குவலாக பார்க்காம ஆண்கள் தான் உயர்வு அப்படி தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம அதனால் ஆண்களையும் பெண்களையும் இரு கண்களாக நம்ம கருத வேண்டும், சமத்துவத்துடன் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.